Hi hello friends, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை வந்து வாங்கிறதுக்கு தான் போயிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. MARATHON தான் ஓட போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டோம் கிட்ட. இதுதான் இருந்துச்சு. இது அந்த மெப்ஸில் தான் இது கண்டக்ட் பண்ணாங்க. மெப்ஸில் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து என்னென்ன இருக்குது இதுக்குள்ளே அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து ஒரு அஞ்சாறு பொருட்கள் கொடுத்துருந்தாங்க. இது வந்து அந்த எனர்ஜி ட்ரிங்க்கு அது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அகர் அகர்வால் அந்த இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல் கொடுத்துருந்தாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு யார்கிட்டனா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து டிஷர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கார்டு கொடுத்துருந்தாங்க. இதுவும் டாக்டர் அகர்வால் தான் இந்த கார்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டிஷர்ட் தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரித்து பார்த்து அப்படியே போட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணோம். நல்லா இருந்துச்சு அழகாக பார்க்கறதுக்கே. இது வந்து எனக்கு ஒரு பழைய ரொம்ப டேஸ் வந்து ட்ரீம்ஸு MARATHON ஓடணுன்ட்டு. இன்றைக்கி வந்து அது ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் ஆக போகுது அப்படின்றது எனக்கு வந்து பயங்கர பயங்கர ஹாப்பினஸ்ஸு. உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி MARATHON ஓடணும் அப்படின்றதுலாம் ஆசையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னு கொடுத்துருந்தாங்க, சேஃப்டி பின்னு. அந்த டிக்கெட் வந்து நம்ம பின் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து என்னோடய டிக்கெட்டு, இது வந்து என் ஹஸ்பண்டோட டிக்கெட்டு. ரெண்டு பேருமே அந்த வாங்கிட்டு வந்துட்டோம். இது நெக்ஸ்ட் டே தான். இது குட் மார்னிங். ஃபைவ் ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பல, ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. வீட்டில் வந்து காசு வச்சுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. அப்படியே கிளம்புனோம், பெட்ரோல் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் செம்ம குளிராக இருந்துச்சு, செம்ம பனியாக இருந்துச்சு. அப்படியே அந்த ரோடு பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம நினச்சதை நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் வேறு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மெப்ஸ் போய் நம்ம சேர்ந்துட்டோம். ஒரு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து சில பேர் வந்து எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து உள்ளே போக போகிறோம். பார்க்கவே எனக்கு ஒரு அப்படியே கல்ச்சுரல்ஸ் ஃபீல் வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே போய் சேர்றதுக்கே சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டிஷர்ட்லாம் வேர் பண்ணி பைக் பார்க் பண்ணி நாங்கள் கிளம்புறதுக்கே வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. கிளம்பியே கிளம்பிட்டாங்க மேரத்தானுக்கு எல்லோரும். சரி எல்லாருமே போனால் என்ன, நம்மளும் பின்னாடியே ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடி.
தண்ணி குடிக்க ஒதுங்குறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாரு போலடி. சிக்ஸ் டென்னுக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏ வாடி, ஏ போடா, ஏ நீ ஓட. எல்லாம் ஓடிட்டாங்க.
வந்துட்டாங்களா ரிட்டர்ன்? ஆமா, டென் டுவெண்ட்டி.
ஏய் ஓடு ஓடு.
Twenty one kilometre first prize.
ஏ அவன் பாரு.
ஆத்தாடி,
ஏ
லாக் ரெடி.
ஐயோ கடவுளே.
அந்த சைடுல இருக்கு. ஏய் ஓடி வா.
இங்க பாரு,
இதெல்லாம் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காத.
போடுவேண்டி. இந்த பக்கம் பாரு. ம் நல்லா இருக்கு. ஏம்மா எடு எடு. இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. எப்படியோ டூ கிலோமீட்டர்ஸ் முடிச்சாச்சு.
ஆடி நடுவுல தானே அது ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது அந்த பாட்டு.
டான்ஸ் ஆடி நீ ஆட மாட்டே. த்ரீ கிலோமீட்டர்ஸ் முடிச்சிட்டேன் நான். சுத்தமாக என்னால் முடியாதுன்னு நினச்சேன். பட் காலில் ஏதோ குத்திடுச்சு. ஷூ வந்து கையில் வந்து எடுத்துன்னு வரேன். வெறும் காலில் நடந்துட்டுருக்கேன். காலில் வேறு ஏதோ குத்திடுச்சு நல்லா. ஓகே ட்ரை பண்ணுவோம் நம்ம பெஸ்ட்டை. நைன் டென் சிக்ஸ் டெனுக்கு ஆரம்பிச்சது. இப்போ வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. த்ரீ கிலோமீட்டர்ஸ் முடிச்சிருக்கேன். காலில் ஷூ குத்த போதுன்னு மெட்டி அவுத்து வச்சேன். பார்த்தா எனக்கு ஷூவே செட் ஆகலை.
ஓகே, முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுக்கணுன்ட்டு போயிட்டுருக்கேன். தண்ணிலாம் கொடுத்துருக்காங்க. ஏம்மா, ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கேங் போகுதுல்ல, அது போயிடுச்சு. பின்னாடி நாங்கள் பொறுமையாக வந்துட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே லேட் ஆகிடுச்சு. ஓகே, இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை MARATHON ஓடணுன்ட்டு. இன்றைக்கி ஓடிட்டேன், ஒரு ஆசை நிறைவேறிடுச்சு. ஜெயிக்கணும், ஒரு நாள் ஜெயிப்போம். ஷூ வந்து என் வீட்டுக்கார் வாங்கிக்கினாரு, நீ ஓடுன்னு. வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சுட்டு ஓடு. உங்கள் எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இது MARATHON ஓடின்னு கமெண்டில் சொல்லுங்க. மூச்சு வாங்குது.
இருப்பாரு பாலா. சில பேர்
இப்போ காலில் க
இன்னும் இருக்கே ரெண்டு கிலோமீட்டர். இனிமேல் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
ஆன்ட்டிக்கு இப்போ தான் கல்யாணமே ஆக போகுது.
பிஞ்சுக்கோ, அதெல்லாம் போடாத. என்ன மாதிரி ஒரு லெஃப்ட் போங்க. ஆமா, இவன் ஏற விடு, அது வேற.
Run run run. சீரப் பண்ணிட்டு வர்றாரு அங்கிள். இப்போ ஆளுக்கு என்ன கண்ணுக்கு என்னதுன்னு யாருமே காணடி.
அந்த அளவுக்கு லேட்டா போறோம்.
ஏ முடிஞ்சிருச்சா?
இன்னும் இருக்குங்க. இடிச்சு மேலே ஏறி கீழே இருக்க.
சபாஷ்.
சரியான போட்டி.
நல்லா இல்ல. இவர் முன்னாடி ஓடிட்டார், எனக்காக வெயிட் பண்ணி நிற்கிறாரு. நீ தான்
அது போடக்கூடாது.
ஓடலாம், அதுக்கு மேலே இதை போட்டிருக்கலாம். வா ஓய் பாடுறா. ஏ இன்னும் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கு, முடிக்கிறோம். நல்லா இருக்குப்பா, டெய்லி இது மாதிரி நடக்கலாம் போல. எடுத்துக்கணும்டா.
முடிய போகுது.
யார் தான் ஜெயிச்சிருவா?